வேப்பூர் அருகே முதல்வர் பிறந்தநாளை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு நோட்டு, பேனா பொருட்கள் ஒன்றிய செயலாளர் பாவாடை கோவிந்தசாமி தலைமையில் வழங்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே வண்ணாத்தூர் ஊராட்சியில் முதல்வர் பிறந்தநாளை முன்னிட்டு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மாணவ மாணவியருக்கு ஒன்றிய தொழில்நுட்ப ஒருங்கிணைப்பாளர் துரைமுருகன் ஒருங்கிணைப்பில் சிறப்பு அழைப்பாளராக நல்லூர் வடக்கு ஒன்றிய செயலாளரும் தலைமை பொதுக்குழு உறுப்பினருமான பாவாடை கோவிந்தசாமி தலைமையில் மாணவ மாணவியருக்கு இனிப்புகள் வழங்கி நோட்டு, பேனா, கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய துணை செயலாளர் மாரிமுத்தால் குணா, பொருளாளர் வெங்கடாசலம், இளைஞர் அணி அமைப்பாளர் தனசேகர், துணை அமைப்பாளர் நகர் பாபு, கிளை செயலாளர் செந்தில் மற்றும் ஏராளமான கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.